திடீரென udhayanidhi வீட்டுக்கு வெளியே குவியும் ஆயிரக்கணக்கான போலீஸ், கண் கலங்கிய திமுகவின் தொண்டர்கள். அதாவது துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலினுக்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சில நாட்கள் ஓய்வில் இருக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தி உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலின் மாநிலம் முழுவதும் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, துறை சார்ந்த ஆய்வு பணிகளை மேற்கொள்வது, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது என நாள்தோறும் பிஸியாக இருந்து வருகிறார். நேற்றைய தினம் கூட மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். இந்த நிலையில் தற்போது அவருக்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து அரசு தரப்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் கடும் காய்ச்சல் மற்றும் தொடர் இருமலால் அவதிப்பட்டதால் அடுத்த சில நாட்களுக்கு அவர் ஓய்வில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதனால் துணை முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்ள இருந்த அரசு நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்டன. மேலும் அவர் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தி உள்ளனர். இதனால் அவரை கட்சியினர் யாரும் சந்திக்க வர வேண்டாம் என்று திமுக வட்டாரத்தில் அறிவுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் கொரோனா தொற்று வேகமாக பரவி வரும் நிலையில் udhayanidhi உடல்நிலை குறித்து பல்வேறு செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவியது. அதாவது அவருக்கு கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாக சில தகவல்கள் வெளியாயின. இந்த நிலையில் தமிழக சுகாதாரத்துறை வெளியிட்ட அறிக்கையில் உதயநிதிக்கு கொரோனா பாதிப்பு இல்லை, அவருக்கு தொற்று பாதிப்பு எனவும் அதன் காரணமாக அவர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் வதந்திகள் பரப்பப்படுகின்றன என கூறப்பட்டது. இந்த நிலையில் உதயநிதிக்கு காய்ச்சல் தவிர எந்த பாதிப்பும் இல்லை என சுகாதாரத்துறை விளக்கமளித்துள்ளது. ஆக இப்படியான சூழ்நிலைதான் udhayanidhi மருத்துவமனையில் நன்றாக குணமடைந்து விரைவில் அவர் வீடு திரும்புவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால் அவரை பார்ப்பதற்காக திமுகவின் தொண்டர்கள் மருத்துவமனைக்கு வெளியே குவிய வேண்டாம் என்றும் காவல்துறை பாதுகாப்பு போட்டுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.